வணக்கம் கலவர குரூப்ஸு பிஜேபிக்கார நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? உங்கள் கலவர வேலையை தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிட்டிங்களா? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இந்த ரோட் ஷோ சம்மந்தமாக. ரோட் ஷோ நடத்தி போயிட்டுருக்கீங்க. இறங்கி தில்லு இருந்தால் தெனா விட்டுருந்தா ரோட்டில் இறங்கி போகாமல் தெருக்களில் இறங்கி மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேளுங்க, உங்களை கேள்வியாக கேட்பாங்கன்னு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது இன்றைக்கி திருப்பூரில் நடந்துருச்சா? திருப்பூரில் ரோட்டு ஆ ஆத்தப்பாளையம்ன்ற ஊரில் போய் நீங்கள் ஒரு ஓட்டு கேட்க போயிருக்கீங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் பெண் உரிமையை பற்றி நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க. பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நாப்கினுக்கு பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி போடுறீங்க. இதுதான் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையான ஒரு நியாயமான ஒரு உண்மையான செருப்பால் அடித்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. கேள்விக்கு பதில் தரலைன்னா மூட்டு போயிருக்கணும். என்ன செஞ்சுருக்கீங்க? நேராக அந்த பொண்ணோட கடைக்கு போய் அந்த பெண்ணை போய் தகாத வார்த்தைகளை திட்டி தாக்கியிருக்கீங்க. அதாவது குஜராத்தில் பல்கீஸ் பண்ணுடைய வயிற்றில் இருந்த குழந்தையை எடுத்து கற்பழித்த உங்களிடம், மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக ஓடவிட்ட உங்களிடம் பெண் உரிமை சம்பந்தமாக அந்த பெண் கேள்வி எழுப்பியது தப்பு தான். தயவு செய்து இந்த பாரத் மாதாக்கு என்ற கோஷத்தை நீங்கள் தயவு செய்து போடாதீங்க. ஏன்னா இந்த பாரத் மாதாவை உங்கள்கிட்ட காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்குது. உங்களுடைய சுயரூபம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிக்குது. இது வெறும் சாம்பிள் தான். நீங்கள் இறங்கி போய் ஓட்டு கேளுங்க, மக்கள் உங்களுக்காக பல கேள்விகளை தயாராக வச்சுருக்காங்க. தயவு செய்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம், நாற்பதுக்கு வந்துடலாம் அப்படின்ற கனவு மட்டும் காணாதீங்க, சரிங்களா? ஒன்று ரெண்டு கவுன்சிலர் இருக்கும் போதே இந்த ஆட்டம் போடுறீங்க. உங்கள்கிட்டலாம் எம்பியை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த நாடு தாங்குமா? கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு தெரியும். பிஜேபிக்கும் சங்கிகளுக்கும் தமிழ்நாட்டில் இடமே கிடையாது. தயவு செய்து ரோட்டில் இறங்கி வாங்க, உங்களுக்கு தயாராக கேள்வி கணைகள் இருக்குது. சந்திப்போமா? பாய் பாய்.